ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் உங்கள் நலனையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யாமல் தவிர்க்கணும், எதை செய்யலாம் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான ராசி பலன்கள் மூலமாக உங்களுடைய அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் முதற்கொண்டு உங்களுடைய வியாபார பணிகள், அலுவலக பணிகள், உங்களுடைய பர்சனல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, மேலும் உங்களது காதல் என அனைத்துமே எப்படி அமைங்கிறத நம்ம தனித்துவமாக நம்ம பிரத்யேகமான rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க போகிறோம். ஸோ முழுமையாக கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மேஷம்க்கு அட் ஐஎம் mesham, ரிஷபம்க்கு அட் ஐஎம் ரிஷபம், இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான rasi palangal லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. ஸோ தனித்துவமான rasi palangal நீங்கள் இந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது யூடியூப் சர்ச் பாக்ஸில் அட் ஐஎம் அப்படின்றத போட்டுட்டு உங்கள் ராசி நேமை நீங்கள் டைப் பண்ணிங்கனாலும் நமது சேனல் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. உதாரணத்துக்கு thulam க்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் துலாம் போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா thulam ராசி பலன் வந்துடும். அட் ஐஎம் meenam னு போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா meenam ராசி பலன் வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுடைய ராசி நேமுக்கு முன்னாடி அட் ஐஎம்ங்கிறத போட்டு நீங்கள் சர்ச் பண்ணியும் நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நமது சேனலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமாக ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாகவே நம்ம வந்து தனித்தனி சேனல் மூலமாக பார்த்துட்டு வரோம். ஸோ இதை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரெண்டு விதமான வழிகள், ஒன்று டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இன்னொன்று யூடியூப் சர்ச் பாக்ஸ். இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். மேலும் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் அனைவருக்குமே எனது வாழ்த்துக்களை உளமாற நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. உங்கள் வாழ்க்கையில சந்தோஷத்தை திறக்கக்கூடிய திறவுகளாக இரண்டு முக்கியமான விஷயங்களை சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்க வழியை யோசிக்க கூடாது. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்குமே தீங்கு நினைக்க கூடாதுங்க. இந்த ரெண்டும் சிம்பிளாக தான் தெரியும், ஆனால் கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். மன உறுதி இருந்தால் தான் அதை பண்ண முடியும். ஸோ உங்களால் அது முடியுதாங்கிறத நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். அதனால் உங்கள் வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக ஒளி வீசும் நண்பர்களே. இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இருக்கிறாருங்க. மேலும் பத்தாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கையாக ராகு, புதன், குரு, சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது.
ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் நீச்சமடைந்து காணப்படுகிறார். இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு உங்களது இல்லத்துல சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை நடத்துனீங்க அப்படின்னா இப்பொழுது சிறப்பாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையப்பெறுது நண்பர்களே. இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. ஆனா முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியங்க. உணவுக்கு நீங்கள் ரொம்ப முக்கியத்துவம் இன்னைக்கு கொடுத்தாகணும். உங்களது உடம்புக்கு வந்து ஒத்துக்காத உணவுகளை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. உதிரியாக சில வருமானங்கள் கூடுதலாக உங்களுக்கு வந்து சேர்றதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. மனசுல வந்து சந்தேகம், ஊக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலை, நம்பிக்கை குறைவு, பேராசை, ஈகோ, பொறாமை இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அதுல இருந்து நீங்க விடுபடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். கொஞ்சம் கொஞ்சம் பணம் பற்றாக்குறை ஏற்படலாம். ஆனா வீட்டுல வந்து அதனால கருத்து வேறுபாடுகள் ஏற்படாம பாத்துக்கணும். பண வரவுகள் வெவ்வேறு வகையில் வந்தாலும் செலவுகளும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குங்க. எனவே வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னா அதற்கு அப்பாவித்தனமான ஒரு குழந்தை போன்ற நடத்தை நீங்கள் செய்வது மிகுந்த நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் சில பரிசுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு பரிசுகள் கொடுக்கணும் அப்படின்ட்டு அவர் எதிர்பார்ப்பாரு. ஸோ உங்க காதலரின் எண்ண ஓட்டங்களை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். அவருக்கு பரிசுகள் கொடுப்பதன் மூலமாக காதல் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாற முடியும் நண்பர்களே. அதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. இன்றைய தினம் கொஞ்சம் டல்லாவே உங்களுக்கு நாள் ஆரம்பித்தாலும் உங்களுக்கு நேரம் ஆக ஆக சூப்பராகவே இருக்குங்க. நாள் முடிவில் உங்களுக்கான ஓய்வு நேரம் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மனதிற்கு நெருக்கமான சில நண்பர்களை சந்திப்பதன் மூலமாக உங்களுக்கு ஓய்வு நேரம் அதிகமாக கிடைக்குங்க. அதன் மூலமாக நீங்கள் அந்த மனதிற்கு இனியவரை சந்திக்கக்கூடிய அந்த தருணத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் ஒருவேளை அலுவலக பணிகள் நீங்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை கண்டிப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியான வகையில் உங்களது அலுவலக சூழ்நிலை கண்டிப்பாக அமைகிறது. மேலும் நீங்கள் சுபகாரியம் குறித்த அனைத்து விதமான முயற்சிகளையும் இன்றைய தினம் தாராளமாக மேற்கொள்ளலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு விரிவடையக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய நட்பு வட்டாரம் பெருகும். இன்றைய தினம் உத்தியோகத்துல உயர்வு கண்டிப்பாக இருக்குங்க. உங்களை விட்டு விலகி சென்ற சில நபர்கள் வந்து உங்களை புரிந்து கொண்டு மீண்டும் வந்து உங்களுடன் இணைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு மிகச்சிறப்பாக ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் பற்றி நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படுங்க. கடன் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதுல இருந்து நீங்க வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கு. குழந்தைகளின் வழியில் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்ல வியாபாரிகளுக்கு இருக்கக்கூடிய இழுபறியான சூழ்நிலை எல்லாமே மறையக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து சிறுதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. பெண்டிங்கா இருக்கக்கூடிய வேலையெல்லாம் நீங்க செஞ்சு முடிக்க உகந்த நாள், அதை செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் நண்பர்களுடன் நீங்கள் கலந்துரையாடி மனம் விட்டு பேசி மன மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் கூட இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே மிகச்சிறப்பான ஒரு நாள்.
உங்களது உடல் ஆரோக்கியத்திலும் உணவு பழக்க வழக்கங்களிலும் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. சூப்பரா இருக்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலரை யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக உங்களுக்கு லைட் ப்ளூ கலர் இன்னைக்கு அமையுது. நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை நீங்கள் உடனடியாக பெறுவதற்கும் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கொடுப்பதற்கும் இப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலோடு இணைந்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் பற்றி நல்ல ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இன்றைய தினம் கொஞ்சம் ஜாலியாக சின்ன சின்ன பிக்னிக் நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை துணையுடன் இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள், பயன்படுத்திக்கங்க. பூசம் நட்சத்திரத்தில் இருந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள்லாம் கொடுத்து முடித்து மனநிறைவு பெறுவீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளை வசூல் செய்ய நீங்கள் முயற்சிகள் மேற்கொண்டால் அதிலும் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இருக்க நண்பர்களே. மேலும் குழந்தைகள் மூலமாக அதிகமான மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் வேணுங்க. உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். கடன் தொடர்பான பிரச்சனைகள் இப்பொழுது உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஜாலியாக சிரித்து பேசி மகிழருக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். எனவே அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். பழைய பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் நீங்கள் முடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக முடிக்க முடியுங்க. சூப்பரான ஒரு நாளுங்க. பெண்டிங் ஒர்க்கெல்லாம் முடியக்கூடிய, கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.